ஓம் நம சிவாய. ஒரு காலத்தில் கௌதமர் தன் சீடர்களை பார்த்து, நான் சந்தியாவந்தனம் செய்ய வேண்டும், நீங்கள் நமது குலத்திலிருந்து தண்ணீர் கொண்டு வாருங்கள் என்று கட்டளையிட்டார். அவர்கள் அவ்வாறே குலத்தை அடைந்தார்கள். அங்கு சாமபாதையால் வந்திருந்த ரிஷி பத்தினிகள் அச்சீடர்களை பார்த்து, நாங்கள் தண்ணீர் முகந்து சென்ற பிறகே நீங்கள் நீரெடுத்து செல்ல வேண்டும், மேலிருக்கும் ஜலத்தை நாங்களே முகந்து செல்வோம் என்று பயமுறுத்த, கௌதமரின் சீடர்கள் அவர்களிடம் ஒன்றும் பேசாமலும் அவர்களை மீறி எதையும் செய்ய இயலாமலும் ஆசிரமத்திற்கு திரும்பி வந்து அகல்யையிடம் நடந்தவற்றை முறையிட்டார்கள். அகல்யை அச்சீடர்களுடன் குலத்தை அடைந்து முனி பத்தினிகளிடம் நல்வார்த்தை சொல்லி விலக வைத்தாள். சீடர்கள் ஜலத்தை முகர்ந்து கொண்டு கௌதம முனிவரிடம் சென்று கொடுத்தார்கள். முனிவர் தம் சந்தியாவந்தனத்தை முடித்து கொண்டார். இந்நிலையில் குலக்கரையில் முன்பு நீர் முகவாமல் தடை செய்த ரிஷி பத்தினிகள் அகல்யாதேவியை கடிந்து பேசி தங்கள் கணவர்களிடம் சென்று, கௌதமரின் மனைவி அகல்யை எங்களை தினமும் தண்டிக்கிறாள், நாங்கள் அவளது தண்டனைக்கு அடங்கி வாழ்கிறோம். நமக்கு இருக்க இடமில்லாமல் இங்கு வந்திருப்பதால் தான் இவ்வாறு நடந்ததேயன்றி வேறல்ல. உலகத்தில் பெண்களுக்கு பொய் சொல்லுதல், மாயை, பிடிவாதம், அதிலோபம், பரிசுத்தமின்மை, தயையின்மை முதலியன இயல்பான தோஷங்கள். நமக்கு கௌரவம் இல்லையா? எங்களை அகல்யா கோபிப்பதும் நாங்கள் அவளுக்கு அடங்கி நடப்பதும் எதற்கு? இது என்ன பிழைப்பு என்று பலவாறு சொன்னார்கள். அதற்கு முனிவர்கள், ஐயோ, அந்த அகல்யை பதிவிரதையாயிற்றே, அவள் இப்படி சொல்லி இருக்க கூடுமா? இவர்களிடத்தில் ஏதேனும் தோஷம் கண்டு ஒருவேளை இவ்வாறு சொல்லி இருக்க கூடுமா? நாம் அவர்கள் ஆசிரமத்திலிருந்து ஜீவிக்கிறோமே, நாம் அந்த அகல்யையின் கிரகத்திலிருந்து ஜீவித்து வருகிற போது அப்பதிவிரதையை குற்றம் சொல்வது நம்மையே குற்றம் உள்ளவர்களாக்கும் என்று தமக்குள் தாமே கருதினார்கள். ஆனால் முனிபத்தினிகள் தங்கள் சொல்லை தங்கள் கணவர்கள் ஏற்றுக்கொள்ளாததால் ஒன்றும் செய்ய முடியாதவர்களாய் பிரதி தினமும் கௌதம முனிவரின் பூஜைக்கு சீடர்கள் ஜலம் கொண்டு போக வரும்போதெல்லாம் தொடர்ந்து அவர்களை பரிகசித்து விகடம் செய்வதும், அச்சீடர்கள் அதை அகல்யையிடம் சொல்வதும், அகல்யை அந்த குலக்கரையை அடைந்து நமது ஆசிரமத்தில் இருப்பவர்களை எப்படி கண்டிப்பது என்ற நல்ல வார்த்தைகளால் விளக்கி சீடர்களை தண்ணீர் முகந்து கொண்டு போகும்படி செய்வதும், ரிஷி மங்கையர்கள் தங்கள் கணவன்மாரிடம் அகல்யையை பற்றி பற்பலவாறு தூஷிப்பதுமாக இருந்து வந்தது.
இப்படி இருக்க ஒரு நாள் அம்முனிவர்கள் அனைவரும் அவ்வனத்தை அடைந்து ஒருவரை ஒருவர் நோக்கி, நமது மனைவிமார் குலத்தில் ஜலம் உகந்து செல்ல போகும் போதெல்லாம் அகல்யாதேவி அவர்களை கண்டிக்கிறாளாமே, அவளுக்கு நல்ல வார்த்தை சிறிது சொல்ல வேண்டும் என்றார்கள். அதை கேட்ட வேறு பல முனிவர்கள், ஒருவேளை நாம் எல்லோரும் இங்கு வந்திருப்பதால் அகல்யை அவ்வாறே செய்திருக்கலாம் என்றும் மனைவியர்கள் உண்மையையே சொல்லி இருக்கிறார்கள், இவர்களுக்கு அந்த அகல்யாவால் சங்கடங்கள் சம்பவித்து இருக்கலாம் என்றும் யோசித்து இனிமேல் நடக்கவிருக்கும் தீய கர்மத்துக்கு பாத்திரமாக வேண்டியிருந்ததால் ஒருவரோடு ஒருவர் யோசிக்கத் தொடங்கினார்கள். ஓம் நம சிவாய.